வணக்கம். பொதிகை செய்திகளுக்காக முகமது ரியாசுதீன். தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஆறு இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பு, நூற்று அறுபது பேர் பலி, நானூறு பேர் படுகாயம். பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என அந்நாட்டு அதிபர் சிறிசேனா வேண்டுகோள். இலங்கை குண்டுவெடிப்பு, குடியரசுத் தலைவர் பிரதமர் கண்டனம். நாடாளுமன்ற மக்களவைக்கு மூன்றாம் கட்ட தேர்தல் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த ஈஸ்டர் திருநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. தலைவர்கள் வாழ்த்து. இந்திய விமானி அபிநந்தன் விவகாரம், பாகிஸ்தானை கடுமையாக எச்சரித்ததாக பிரதமர் மோடி தகவல். மதுரை வாக்கு எண்ணும் மையத்தில் பெண் அதிகாரி நுழைந்த விவகாரம், தலைமை தேர்தல் அதிகாரியிடம் திமுக கூட்டணியினர் புகார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி இன்றிரவு நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரை எதிர்கொள்கிறது சென்னை அணி. இனி விரிவான செய்திகள். இலங்கை தலைநகர் கொழும்பில் ஆறுக்கும் மேற்பட்ட இடங்களில் நேரிட்ட தொடர் குண்டுவெடிப்பில் நூற்று அறுபது பேர் உயிரிழந்துள்ளனர். நானூறுக்கும் மேற்பட்டோர் இந்த குண்டுவெடிப்பில் காயமடைந்ததாக அங்கிருந்து வரும் செய்திகள் தெரிவிக்கின்றன. மூன்று தேவாலயங்கள் மற்றும் மூன்று ஐந்து நட்சத்திர ஹோட்டல்களில் அடுத்தடுத்து குண்டுகள் வெடித்தன. ஈஸ்டர் தினத்தையொட்டி தேவாலயங்களில் ஏராளமானோர் பிரார்த்தனைகளில் பங்கேற்றிருந்த சமயத்தில் திட்டமிட்டு இந்த தாக்குதல்கள் நடத்தப்பட்டுள்ளதாக அந்நாட்டின் ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. கொழும்பு அருகே உள்ள கொச்சிங்காடே என்ற இடத்தில் உள்ள புனித அந்தோனியார் தேவாலயத்திலும், கட்டானா என்ற இடத்தில் உள்ள செபாஸ்டின் தேவாலயத்திலும், பட்டிகோலாவில் உள்ள மற்றொரு தேவாலயத்திலும் குண்டுகள் வெடித்தன. இந்த குண்டுவெடிப்பிற்கு இதுவரை எந்த இயக்கமும் பொறுப்பேற்கவில்லை. இதனிடையே குண்டுவெடிப்பை அடுத்து அந்த நாட்டு பிரதமர் ரணில் விக்ரமசிங்கே அதிகாரிகள் மற்றும் அமைச்சர்களுடன் அவசர ஆலோசனையில் ஈடுபட்டார். பொதுமக்கள் அச்சமின்றி ஒற்றுமையுடன் அமைதி காக்க வேண்டுமென அவர் வேண்டுகோள் விடுத்துள்ளார். சம்பவம் நடைபெற்ற இடங்களில் காவல்துறையினர் விரைந்து சென்று அப்பகுதிகளுக்கு சீல் வைத்துள்ளனர். அங்கு பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. காவல்துறையினருக்கு வழங்கப்பட்ட விடுமுறைகள் ரத்து செய்யப்பட்டு அனைவரும் பணிக்கு திரும்ப வேண்டுமென உத்தரவிடப்பட்டுள்ளதாக எமது கொழும்பு செய்தியாளர் தெரிவிக்கிறார். இதனிடையே வெளிநாட்டில் சுற்றுப்பயணத்தில் உள்ள இலங்கை அதிபர் மைத்திரிபால சிறிசேனா இந்த சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் மீது கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று கூறினார். பொதுமக்கள் அமைதி காக்க வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டார்.
இலங்கையில் நடைபெற்ற குண்டுவெடிப்பிற்கு இந்தியா கடும் கண்டனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக செய்தி வெளியிட்டுள்ள குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கு ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். இந்த நேரத்தில் அந்நாட்டு அரசுக்கு இந்தியா உறுதுணையாக இருக்கும் என்றும் அவர் கூறியுள்ளார். அப்பாவி பொதுமக்கள் மீது நடத்தப்படும் இத்தகைய அர்த்தமற்ற தாக்குதலுக்கு கடும் கண்டனத்தை அவர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு இலங்கையில் நேரிட்ட குண்டுவெடிப்பு அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார். இந்த தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் குடும்பங்களுக்கும் அந்நாட்டிற்கும் தமது ஆழ்ந்த இரங்கலை அவர் தெரிவித்துக் கொண்டுள்ளார். இத்தாக்குதலில் காயமடைந்தவர்கள் விரைவில் குணமடைய அவர் பிரார்த்திப்பதாக தெரிவித்துள்ளார். பிரதமர் நரேந்திர மோடி இலங்கை குண்டுவெடிப்புக்கு கடும் கண்டனம் தெரிவித்துள்ளார். தெற்காசிய பிராந்தியத்தில் இத்தகைய கொடூர தாக்குதலை அனுமதிக்க முடியாது என்றும் அவர் கூறியுள்ளார். இந்த சம்பவத்தில் உயிரிழந்தவர்கள் அனைவருக்கும் அவர் இரங்கல் தெரிவித்துள்ளார். இலங்கையில் நேரிட்டுள்ள தொடர் குண்டுவெடிப்பை அடுத்து அங்கு நிலவி வரும் சூழ்நிலைகளை மத்திய அரசு உன்னிப்பாக கவனித்து வருவதாக வெளியுறவுத்துறை அமைச்சர் சுஷ்மா சுவராஜ் ட்விட்டரில் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக இலங்கையில் உள்ள இந்திய தூதரை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டறிந்து வருவதாக அவர் கூறியுள்ளார். இதனிடையே இலங்கையில் நேரிட்டுள்ள குண்டுவெடிப்பை அடுத்து பொதுமக்கள் வசதிக்காக உதவி எண்களை இந்திய தூதரகம் அறிவித்துள்ளது. ஒன்பது நான்கு ஏழு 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 ஒன்பது பூஜ்ஜியம் மூன்று பூஜ்ஜியம் எட்டு இரண்டு, ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஏழு எட்டு எட்டு, ஒன்பது நான்கு ஒன்று ஒன்று இரண்டு நான்கு இரண்டு இரண்டு ஏழு எட்டு ஒன்பது இந்த எண்களில் தொடர்பு கொண்டு பொதுமக்கள் உதவி பெறலாம். நாடாளுமன்ற மக்களவைக்கு ஏற்கனவே இரண்டு கட்ட தேர்தல் நடைபெற்று முடிந்துள்ள நிலையில் மூன்றாவது கட்டமாக பதிமூன்று மாநிலங்கள் மற்றும் இரண்டு யூனியன் பிரதேசங்கள் அடங்கிய நூற்று பதினாறு தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இந்த தொகுதிகளில் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைய உள்ளதால் அரசியல் கட்சி தலைவர்கள் இறுதிக்கட்ட பிரச்சாரத்தில் ஈடுபட்டுள்ளனர். குஜராத்தில் உள்ள இருபத்தி ஆறு தொகுதிகளுக்கும் கேரளாவில் உள்ள இருபது தொகுதிகளுக்கும் ஒரே கட்டமாக வாக்குப்பதிவு நடைபெற உள்ளது. இதர மாநிலங்களில் பல்வேறு எண்ணிக்கையிலான தொகுதிகளில் நாளை மறுநாள் வாக்குப்பதிவு நடைபெறுகிறது. இந்திய கடற்படையின் செயல்பாடுகள் மற்றும் திறன் குறித்து கடற்படை தலைமை தளபதி சுனில் லம்பா திருப்தி தெரிவித்துள்ளார். ஏவுகணையை எதிர்த்து தாக்கும் போர்க்கப்பலான இம்பாலை கடற்படைக்கு அர்ப்பணித்த அவர் பின்னர் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பேசினார். கடற்படையில் மேலும் பல புதிய கட்டமைப்புகளை ஏற்படுத்த உள்ளதாக கூறினார். விரைவில் புதிய உபகரணங்கள் வாங்கப்பட உள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். கடந்த பல ஆண்டுகளாக கடற்படையின் சிறந்த செயல்பாடு காரணமாக உபகரணங்களை வாங்குவதை குறைத்து தானாகவே உற்பத்தி செய்யும் அளவுக்கு இந்திய கடற்படை தன்னிறைவு பெற்றுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார்.
இந்திய விமானி அபிநந்தன் பாகிஸ்தானில் பிடிபட்ட போது அவரை உடனடியாக விடுவிக்காவிட்டால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என அந்நாட்டிற்கு எச்சரிக்கை விடுத்ததாக பிரதமர் நரேந்திர மோடி கூறியுள்ளார். குஜராத்தின் பதானில் நடைபெற்ற தேர்தல் பிரச்சார கூட்டத்தில் கலந்து கொண்டு பேசிய அவர், அபிநந்தனை பத்திரமாக இந்தியாவிடம் ஒப்படைக்காவிட்டால் கடுமையான விளைவுகளை பாகிஸ்தான் சந்திக்க நேரிடும் என்று எச்சரிக்கை விடுத்ததுடன் எத்தகைய சூழ்நிலைக்கும் இந்தியா தயாராக இருந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இந்த விவகாரம் குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அமெரிக்க மூத்த அதிகாரி ஒருவர், அபிநந்தன் பிடிபட்ட அடுத்த தினம் பனிரெண்டு ஏவுகணைகளை இந்தியா தயார் நிலையில் வைத்திருந்ததாகவும் இதன் காரணமாக பதற்றம் ஏற்பட்டதாகவும் தெரிவித்திருந்ததை பிரதமர் சுட்டிக்காட்டியுள்ளார். அபிநந்தன் விவகாரத்தில் எதிர்க்கட்சிகள் பல்வேறு கேள்விகளை எழுப்பி வருவதாகவும் அதற்காகவே இந்த பதிலை தாம் தெரிவிப்பதாகவும் பிரதமர் கூறியிருக்கிறார். மக்களவைத் தேர்தலில் தமது கட்சி மீண்டும் வெற்றி பெற்று கட்டாயம் ஆட்சி அமைக்கும் என்றும் அவர் கூறினார். ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். மேற்கு வங்கத்தில் காலியாக உள்ள ஐந்து சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி இடைத்தேர்தல் நடத்தப்படும் என இந்திய தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இஸ்லாம்பூர், காண்டி, நவ்டா, அபிபூர், பாத்பாரா ஆகிய ஐந்து தொகுதிகளுக்கு இடைத்தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ளது. ஏற்கனவே இதே நாளில் டார்ஜிலிங் சட்டப்பேரவை தொகுதிக்கும் இடைத்தேர்தல் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்திருந்தது. இதனிடையே உத்தரப்பிரதேசத்தில் காலியாக உள்ள ஆக்ரா சட்டமைப்பு சட்டப்பேரவை தொகுதிக்கான இடைத்தேர்தலும் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என்று தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இதற்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. அடுத்து சில முக்கிய செய்திகளை விரைவு செய்திகளாக பார்க்கலாம். ரிசர்வ் வங்கி வெளியிட்டுள்ள அறிக்கையில் இது தவறான செய்தி என்றும் இது போன்ற அறிக்கை எதுவும் ரிசர்வ் வங்கியால் வெளியிடப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது வங்கிகளில் ஞாயிற்றுக்கிழமைகளிலும் இரண்டு மற்றும் நான்காம் சனிக்கிழமைகளிலும் மட்டுமே விடுமுறை கடைபிடிக்கப்படுகிறது. நீலகிரி மாவட்டத்தில் கடந்த மூன்று நாட்களாக பரவலாக மழை பெய்து வருகிறது. தொடர்ந்து பெய்து வரும் கோடை மழையால் விவசாயிகள் மட்டுமின்றி பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இந்த மழை நடவு செய்யப்பட்டுள்ள கேரட், உருளைக்கிழங்கு உள்ளிட்ட காய்கறிகள் மற்றும் பசுந்தேயிலை மகசூலை அதிகரிக்க வழிவகை செய்துள்ளது. வருடாந்திர மலர் கண்காட்சி, பழக்காட்சி மற்றும் பல்வேறு காட்சிகளுக்காக பூங்காக்களில் நடவு செய்யப்பட்டுள்ள லட்சக்கணக்கான மலர் செடிகள் பூக்க உதவிகரமாக அமைந்துள்ளது. இந்த மழை காட்டுத்தீயையும் கட்டுப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானுக்கு எதிரான தாக்குதலின் போது அந்நாட்டு படையினரால் சிறைப்பிடிக்கப்பட்டு பின்னர் விடுவிக்கப்பட்ட இந்திய விமானப்படையின் கமாண்டர் அபிநந்தனுக்கு போர் தொடர்பான வீர் சக்ரா விருது வழங்க விமானப்படை பரிந்துரை செய்துள்ளது. கடந்த பிப்ரவரி மாதத்தில் எஃப் பதினாறு ரக விமானத்தை சுட்டு வீழ்த்திய போது பாகிஸ்தானில் அபிநந்தன் கைது செய்யப்பட்டார். பின்னர் அவர் இந்தியாவிடம் ஒப்படைக்கப்பட்டார். தற்போது அவருக்கு வீர் சக்ரா விருது வழங்க விமானப்படை பரிந்துரை செய்துள்ளது.
நிதி நெருக்கடியில் சிக்கித் தவிக்கும் ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்திற்கு உதவுமாறு நிதியமைச்சர் அருண் ஜேட்லியிடம் கோரிக்கை விடுத்துள்ளதாக அந்நிறுவனத்தின் தலைமை அதிகாரி வினய் துபே தெரிவித்துள்ளார். மகாராஷ்டிரா நிதியமைச்சர் சுதீன் முங்கன்திவார், உள்நாட்டு விமான போக்குவரத்து செயலாளர் பிரதீப் சிங் கரோலா, ஜெட் ஏர்வேஸ் நிறுவனத்தின் நிதித்துறை தலைவர் அமித் அகர்வால் மற்றும் ஊழியர்கள் ஆகியோருடன் துபே நேற்று ஜேட்லியை அவரது இல்லத்தில் சந்தித்தார். விமான போக்குவரத்து முழுவதையும் ரத்து செய்துள்ள ஜெட் ஏர்வேஸ் தனது ஊழியர்களுக்கு கடந்த மாதம் சம்பளத்தை இன்னும் வழங்கவில்லை என்றும் இதற்கு சுமார் நூற்று எழுபது கோடி தேவைப்படும் என்றும் துபே தெரிவித்தார். இந்த நெருக்கடியை சமாளிக்க விரைவில் நிதி பெறும் நடவடிக்கையை துரிதப்படுத்த வேண்டும் எனவும் அவர் கேட்டுக்கொண்டுள்ளார். சத்தியமங்கலம், கோபிச்செட்டிப்பாளையம், ஈரோடு உள்ளிட்ட பகுதிகளின் பாசன பகுதிகளில் நேற்றிரவு பரவலாக மழை பெய்ததால் பவானிசாகர் அணையிலிருந்து பாசனம் மற்றும் குடிநீர் தேவைக்காக திறக்கப்பட்ட தண்ணீர் முழுவதுமாக நிறுத்தப்பட்டுள்ளது. தற்போது அணையின் நீர்மட்டம் ஐம்பத்தி மூன்று புள்ளி ஐந்து பூஜ்ஜியம் அடியாகவும் நீர் இருப்பு ஐந்து புள்ளி மூன்று டிஎம்சி ஆகவும் உள்ளது. அணைக்கு நீர்வரத்து வினாடிக்கு நூற்று தொன்னூற்றி இரண்டு கன அடியாக உள்ளது. திருச்சி துறையூர் அருகேயுள்ள முத்தையம்பாளையம் கிராமத்தில் கோயில் திருவிழாவின் போது ஏற்பட்ட கூட்ட நெரிசலில் சிக்கி நான்கு பெண்கள் உட்பட ஏழு பேர் உயிரிழந்துள்ளனர். அங்குள்ள கருப்பசாமி கோயிலில் சித்ரா பௌர்ணமியை முன்னிட்டு படிக்காசு வழங்கும் விழா நடைபெற்றது. இதில் திடீரென ஏற்பட்ட கூட்ட நெரிசல் காரணமாக இந்த உயிரிழப்பு ஏற்பட்டது. படுகாயமடைந்த பத்துக்கும் மேற்பட்டோர் அருகில் உள்ள அரசு மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். இது குறித்து மாவட்ட ஆட்சியர் மற்றும் காவல்துறை அதிகாரிகள் விசாரணை நடத்தி வருகின்றனர். தமிழகத்தில் பொறியியல் படிப்புகளில் சேர்வதற்கு அடுத்த மாதம் இரண்டாம் தேதி முதல் முப்பத்தி ஓராம் தேதி வரை இணையதளம் மூலம் விண்ணப்பிக்கலாம் என உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது. தொழில்நுட்ப கல்வி இயக்குநரகம் இந்த ஆண்டு பொறியியல் கலந்தாய்வை நடத்தும் என்றும் ஜூன் மாதம் இறுதி வாரத்தில் கலந்தாய்வு தொடங்கும் என்றும் ஜூலை இறுதி வரை பொறியியல் கலந்தாய்வு நடத்தப்படும் என்றும் உயர்கல்வித்துறை அறிவித்துள்ளது. ஈஸ்டர் திருநாளை முன்னிட்டு குடியரசுத் தலைவர் ராம்நாத் கோவிந்த் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டுள்ளார். அவர் தம் வாழ்த்துச் செய்தியில் நாட்டு மக்களுக்கு தமது ஈஸ்டர் திருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பாக இந்தியா மற்றும் வெளிநாடுகளில் வாழும் கிறிஸ்தவ சகோதர சகோதரிகளுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக குறிப்பிட்டுள்ளார். இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த இந்த புனித நாள் நமது மனதிற்கு மகிழ்ச்சியையும் அமைதியையும் கொண்டு வருவதாக வாழ்த்தியிருக்கிறார்.
குடியரசு துணைத் தலைவர் வெங்கையா நாயுடு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில், இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த இந்த நன்னாளில் அவரின் எண்ணங்களான சமத்துவம், அன்பு, அனைவருக்குமான மதிப்பு பேணி காக்கப்பட வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த இந்த நன்னாளில் அவருடைய எண்ணங்கள் பல கோடி மக்களை சென்றடைய வேண்டும் என்று பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தியிருக்கிறார். சமூகத்தில் உள்ள தீய சக்திகள் அகற்றப்பட்டு நல்ல சக்திகள் மேலோங்க வேண்டும் என்றும் ஒற்றுமையை இந்த நாள் நிலைநாட்ட வேண்டும் என்றும் அவர் கேட்டுக்கொண்டிருக்கிறார். இயேசுபிரான் உயிர்த்தெழுந்த தினமான ஈஸ்டர் பண்டிகை இன்று கொண்டாடப்படுகிறது. இதையொட்டி சென்னை உட்பட மாநிலம் முழுவதும் உள்ள அனைத்து கிறிஸ்தவ தேவாலயங்களிலும் சிறப்பு பிரார்த்தனையுடன் கூடிய திருப்பலி நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. கத்தோலிக்கர்களின் முக்கிய தலமான வாட்டிகன் நகரில் நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் போப் ஜான்பால் கலந்து கொண்டு ஆசி வழங்கினார். ஏராளமான மக்கள் ஈஸ்டர் திருநாள் சிறப்பு பிரார்த்தனையில் பங்கேற்றனர். வாட்டிகனில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கூடி ஈஸ்டர் சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். சென்னை பெரம்பூரில் உள்ள லூர்து அன்னை திருத்தலத்தில் ஈஸ்டர் திருநாளையொட்டி நடைபெற்ற சிறப்பு திருப்பலியில் தேவாஜா தலைமையில் கூட்டு பிரார்த்தனை நடைபெற்றது.
சுடர்களால் ஒளி.
ஆண்டவர் இயேசுவின் உடலை காணவில்லை. அதை குறித்து அவர்கள் குழப்பமுற்றார்கள்.
சாந்தோம் தேவாலயத்தில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் மயிலை உயர்மறை மாவட்ட பேராயர் ஜார்ஜ் அந்தோணிசாமி கலந்து கொண்டு திருப்பலி மேற்கொண்டார். நாகை மாவட்டம் வேளாங்கண்ணியில் நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனையில் ஏராளமான மக்கள் திரண்டனர். முன்னதாக நேற்றிரவு பாஸ்கா திருவிழுப்பு திருப்பலி நடைபெற்றது. ஏராளமானோர் மெழுகுவர்த்திகளை ஏந்தி பிரார்த்தனை மேற்கொண்டனர். தொடர்ந்து சிறப்பு பிரார்த்தனையும் நடைபெற்றது.
கன்னியாகுமரியில் உள்ள பிரசித்தி பெற்ற தேவாலயத்தில் ஏராளமானோர் கூடி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். அங்குள்ள கிறிஸ்தவர்கள் மெழுகுவர்த்தி ஏந்தி சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டனர். ஈஸ்டர் தினத்தையொட்டி தமிழக ஆளுநர் பன்வாரிலால் புரோஹித், முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி, திமுக தலைவர் மு க ஸ்டாலின் உள்ளிட்ட தலைவர்கள் பலரும் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளனர். தமிழகத்தில் திருப்பரங்குன்றம் உட்பட நான்கு சட்டப்பேரவை தொகுதிகளுக்கு அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறவுள்ள வாக்குப்பதிவுக்கு வேட்பு மனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. தமிழக சட்டசபையில் காலியாக இருந்த இருபத்தி இரண்டு தொகுதிகளில் ஏற்கனவே முடிவடைந்த நாடாளுமன்ற தேர்தலுடன் பதினெட்டு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தலும் நடந்து முடிந்துள்ளது. சூலூர், அரவக்குறிச்சி, திருப்பரங்குன்றம், ஒட்டப்பிடாரம் ஆகிய நான்கு தொகுதிகளுக்கான இடைத்தேர்தல் அடுத்த மாதம் பத்தொன்பதாம் தேதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் அறிவித்துள்ளது. இந்த தொகுதிகளுக்கான வேட்புமனு தாக்கல் நாளை தொடங்குகிறது. வரும் இருபத்தி ஒன்பதாம் தேதி மனு தாக்கலுக்கு கடைசி நாளாகும். அதற்கு அடுத்த நாள் மனுக்கள் பரிசீலிக்கப்படும். வேட்பு மனுக்களை திரும்ப பெற அடுத்த மாதம் இரண்டாம் தேதி கடைசி நாளாகும். இந்த தொகுதிகளில் பதிவாகும் வாக்குகளும் அடுத்த மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி வாக்கு எண்ணிக்கையுடன் சேர்த்து எண்ணப்படும் என ஏற்கனவே அறிவிக்கப்பட்டுள்ளது. மதுரையில் ஓட்டு எண்ணும் மையத்தில் பெண் அதிகாரி ஒருவர் நுழைந்ததாக வேட்பாளர்கள் குற்றம் சாட்டியதை அடுத்து இந்த விவகாரம் குறித்து தேர்தல் ஆணையம் விசாரணை நடத்தி வருகிறது. அண்மையில் நடந்து முடிந்த மக்களவைத் தேர்தல் வாக்குப்பதிவு எந்திரங்கள் அந்தந்த வாக்கு எண்ணும் மையங்களில் பாதுகாப்பாக வைக்கப்பட்டுள்ளன. இதில் மதுரை மக்களவை தொகுதிக்கு நடைபெற்ற தேர்தலில் பயன்படுத்தப்பட்ட எந்திரங்கள் அம்மாவட்ட மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் வைக்கப்பட்டுள்ளன. இங்குள்ள அறைக்குள் பெண் தேர்தல் அலுவலர் சம்பூர்ணம் என்பவர் நுழைந்து அங்கிருந்த வாக்குப்பெட்டிகள் தொடர்பான நகல்களை எடுத்துள்ளதாக திமுக, இடதுசாரிகள் மற்றும் அமமுக கட்சியினர் குற்றம் சாட்டியுள்ளனர். இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டனர். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய மதுரை மாவட்ட ஆட்சியரும் தேர்தல் அதிகாரியுமான நடராஜன், வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டுள்ள அந்த வளாகத்தில் ஆவணங்கள் உள்ள அறைக்கு முத்திரை வைக்க உத்தரவிட்டுள்ளதாகவும் முழு தகவல் வந்த பிறகு உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் தேர்தல் ஆணையத்திற்கு இது குறித்து அறிக்கை அனுப்பப்பட உள்ளதாகவும் கூறினார். இதனிடையே திமுக கூட்டணி கட்சியினர் இந்த விவகாரம் குறித்த உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டுமென தலைமை தேர்தல் அதிகாரி சத்யபிரதா சாகுவை கேட்டுக்கொண்டுள்ளனர். மதுரையில் மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைக்கப்பட்டிருக்கும் அறையில் அரசு அதிகாரிகள் அத்துமீறி நுழைந்திருப்பது பெரும் சந்தேகத்தை ஏற்படுத்தியிருப்பதாக திமுக தலைவர் மு க ஸ்டாலின் கூறியிருக்கிறார். இது தொடர்பாக இன்று அவர் வெளியிட்டுள்ள அறிக்கையில், மதுரை மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் உள்ள வாக்கு எண்ணும் மையத்தில் வாக்குப்பதிவு எந்திரங்கள் வைத்திருக்கும் அறைக்குள் பெண் வட்டாட்சியர் உள்ளிட்ட அதிகாரிகள் சிலர் இன்று அதிகாலை மூன்று மணி அளவில் உள்ளே நுழைந்து இரண்டு மணி நேரத்திற்கு மேல் அங்கேயே இருந்துள்ளது அதிர்ச்சி அளிப்பதாக கூறியுள்ளார்.
வாக்கு எண்ணுவதற்கு இன்னும் ஒரு மாதத்திற்கு மேலாக கால அவகாசம் உள்ள நிலையில் வாக்கு எண்ணும் மையங்களில் தங்கள் கட்சியினரும் கூட்டணி கட்சியினரும் விழிப்புடன் இருக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டுள்ளார். இதனிடையே எந்த அதிகாரியாக இருந்தாலும் சீல் வைக்கப்பட்ட பிறகு வாக்கு எந்திரங்கள் உள்ள அறைக்குள் செல்வது தவறு என்று பிஜேபி மாநில தலைவர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். சென்னையில் செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சீல் வைக்கப்பட்ட பிறகு அறைக்குள் செல்வதற்கு எந்த அதிகாரிக்கும் எந்தவித அதிகாரமும் இல்லை என்று கூறியுள்ளார். ஏதேனும் பிரச்சனை இருந்தால் அரசியல் கட்சி தலைவர்கள், வேட்பாளர்கள் மற்றும் அதிகாரிகளுக்கு தெரிவித்திருக்க வேண்டுமே தவிர சீலிடப்பட்ட அறைக்குள் செல்வது தவறு என்றும் அவர் கூறினார். எனினும் ஆளும் கட்சியினர் யாரையோ அணுகி இதனை செய்தது போன்ற தோற்றத்தை எதிர்க்கட்சிகள் ஏற்படுத்த முயற்சிப்பது தவறு என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இனி தொடர்வது உலகச் செய்திகள். ஆப்கானிஸ்தானில் தொலைத்தொடர்புத்துறை அமைச்சகம் முன் நேற்று நடத்தப்பட்ட தற்கொலை தாக்குதலில் பதினோரு பேர் உயிரிழந்தனர். தலைநகர் காபூலில் அரசின் பல்வேறு அமைச்சகங்களில் உள்ள பதினெட்டு மாடி கட்டிட வளாகத்திற்குள் நுழைந்த தற்கொலை படையினர் தாக்குதலில் ஈடுபட்டனர். இதில் பொதுமக்கள் நான்கு பேர் உயிரிழந்துள்ளதாகவும் ஆப்கான் காவல் படையின் மூன்று வீரர்கள் உயிரிழந்துள்ளதாகவும் தாக்குதலில் ஈடுபட்ட நான்கு தீவிரவாதிகளும் சுட்டுக் கொல்லப்பட்டதாகவும் உள்துறை அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்த தாக்குதல் சம்பவத்திற்கு எந்த ஒரு அமைப்பும் இதுவரை பொறுப்பேற்கவில்லை. லிபியா தலைநகர் திரிபோலியில் அந்நாட்டு அரசு படைகளுக்கும் ஐநா ஆதரவு படையினருக்கும் இடையேயான தாக்குதலில் உயிரிழந்தோர் எண்ணிக்கை இருநூற்றி இருபதாக அதிகரித்துள்ளது. கடந்த இரு தினங்களாக நீடித்து வந்த இரு தரப்பினருக்கும் இடையேயான மோதல் தற்போது கட்டுப்பாட்டில் வந்திருப்பதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. கலிஃபா இஃப்தார் தலைமையிலான படையினருக்கும் ஐநா ஆதரவு அரசு படைகளுக்கும் இடையே ஏற்பட்ட மோதலில் வன்முறை வெடித்தது. இதில் பொதுமக்கள் உட்பட இருநூற்றி இருபது பேர் உயிரிழந்துள்ளனர். தொடர்ந்து நிலைமை குறித்து கண்காணிக்கப்பட்டு வருவதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. ஏமன் நாட்டில் அரசுக்கு ஆதரவான படைகளுக்கும் பிரிவினைவாதிகளுக்கும் இடையே தாலே மாகாணத்தில் ஏற்பட்ட மோதலில் எண்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். ஹவுதி அமைப்பைச் சேர்ந்த பிரிவினைவாதிகள் டாம்ட் மாவட்டத்தை மீண்டும் கைப்பற்றி இருப்பதாகவும் இதனை முறியடிக்க அரசு படைகள் முயன்றபோது கடும் சண்டை ஏற்பட்டதாகவும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. கடந்த ஒரு வாரத்திற்கு மேல் நீடித்த இந்த சண்டையில் இதுவரை எண்பத்தி ஐந்து பேர் உயிரிழந்தனர். உள்நாட்டு போர் ஏமனில் அதிகரித்து வரும் நிலையில் ஹவுதி பிரிவினைவாதிகளுக்கு ஈரான் அரசும் அரசுக்கு சவுதி அரேபியா தலைமையிலான நாடுகளும் ஆதரவு அளித்து வருவது குறிப்பிடத்தக்கது. இனி வருவது விளையாட்டுச் செய்திகள்.
ஐபிஎல் கிரிக்கெட் போட்டித் தொடரில் இன்று இரண்டு ஆட்டங்கள் நடைபெற உள்ளன. மாலை நான்கு மணிக்கு கொல்கத்தாவில் நடைபெறும் முதல் போட்டியில் கொல்கத்தா ஹைதராபாத் அணிகள் மோத உள்ளன. இரவு எட்டு மணிக்கு தொடங்கும் இரண்டாவது ஆட்டத்தில் சென்னை பெங்களூரு அணிகள் மோதுகின்றன. புள்ளிகள் பட்டியலில் ஏற்கனவே முதலிடத்தில் உள்ள சென்னை அணி இன்றைய ஆட்டத்தில் பெங்களூரு அணியை வெல்லும் பட்சத்தில் பிளே ஆஃப் சுற்றுக்கு முன்னேறிவிடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. முன்னதாக நேற்று நடைபெற்ற ஆட்டங்களில் பஞ்சாப் அணியை ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் வென்றது தில்லி அணி. முதலில் ஆடிய பஞ்சாப் அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஏழு விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி மூன்று ரன் எடுத்தது. அந்த அணியின் கிறிஸ் கெயில் அதிரடியாக விளையாடி அறுபத்தி ஒரு ரன்கள் சேர்த்தார். நூற்று அறுபத்தி மூன்று ரன் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் பின்னர் களமிறங்கிய தில்லி அணி பத்தொன்பது புள்ளி நான்கு ஓவர்களிலேயே ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி ஆறு ரன்களை எடுத்து வெற்றி பெற்றது. கேப்டன் ஸ்ரேயாஸ் ஐயர் ஐம்பத்தி எட்டு ரன் எடுத்து இறுதி வரை ஆட்டமிழக்காமல் இருந்தார். முன்னதாக ஜெய்ப்பூரில் நடைபெற்ற ஆட்டத்தில் ஐந்து விக்கெட் வித்தியாசத்தில் மும்பை அணியை வென்றது ராஜஸ்தான் அணி. முதலில் களமிறங்கிய மும்பை அணி நிர்ணயிக்கப்பட்ட இருபது ஓவரில் ஐந்து விக்கெட் இழப்பிற்கு நூற்று அறுபத்தி ஒரு ரன் எடுத்தது. பின்னர் ஆடிய ராஜஸ்தான் அணி ஐந்து பந்துகள் எஞ்சியிருந்த நிலையில் ஐந்து விக்கெட்டுகளை இழந்து நூற்று அறுபத்தி இரண்டு ரன் வெற்றி இலக்கை எட்டியது. ஆசிய தடகள சாம்பியன் போட்டிகள் தோஹா நகரில் இன்று தொடங்குகின்றன. போட்டியின் தொடக்க நாளன்று எட்டு தங்கப் பதக்கங்களுக்கான போட்டிகள் நடைபெற உள்ளன. இந்திய மகளிர் தடகள பிரிவில் நானூறு மீட்டர் ஓட்டப்பந்தய பிரிவில் தங்கம் கிடைக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த பிரிவில் இந்தியாவின் ஹிமா தாஸ் பங்கேற்கிறார். கடந்த இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு புவனேஸ்வரில் நடைபெற்ற ஆசிய தடகள சாம்பியன் போட்டிகளில் இந்தியா பதக்கப்பட்டியலில் பனிரெண்டு தங்கம் உட்பட இருபத்தி ஒன்பது பதக்கங்களை வென்று முதலிடத்தை பிடித்தது குறிப்பிடத்தக்கது. சந்தோஷ் கோப்பை கால்பந்து போட்டியின் இறுதி ஆட்டம் இன்று நடைபெறுகிறது. இந்த போட்டியில் பஞ்சாப் அணி சர்வீசஸ் அணியை எதிர்கொள்கிறது. லூதியானாவில் உள்ள குருநானக் விளையாட்டு அரங்கில் இன்று பிற்பகலில் இறுதிப் போட்டி தொடங்கும். முன்னதாக நடைபெற்ற அரையிறுதி ஆட்டங்களில் பஞ்சாப் அணி கோவாவை இரண்டிற்கு ஒன்று என்ற கோல் கணக்கிலும், சர்வீசஸ் அணி கர்நாடகாவை ஷூட் அவுட் வாய்ப்பில் ஐந்திற்கு நான்கு என்ற கோல் கணக்கிலும் வென்று இறுதிப் போட்டிக்கு தகுதி பெற்றது. இனி வருவது வானிலை. தமிழகத்தில் கடந்த சில தினங்களாக கோடை வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்த நிலையில் நேற்று திருநெல்வேலி உள்ளிட்ட மாநிலத்தின் பல்வேறு இடங்களில் பரவலாக மழை பெய்துள்ளது. இதனால் மக்கள் மகிழ்ச்சி அடைந்தனர். எனினும் மாநிலத்தின் ஒரு சில நகரங்களில் வெப்பநிலை நூறு டிகிரி ஃபாரன்ஹீட்டுக்கும் அதிகமாக பதிவானது. அதிகபட்சமாக திருத்தணியில் நூற்று நான்கு டிகிரி ஃபாரன்ஹீட் வெப்பம் பதிவானது.
இந்நிலையில் இந்திய பெருங்கடல் மற்றும் லட்சத்தீவு பகுதியில் காற்றழுத்த தாழ்வு நிலை காணப்படுவதன் காரணமாக தமிழகத்தில் ஓரிரு இடங்களில் இன்று லேசானது முதல் மிதமானது வரையிலான மழை பெய்ய வாய்ப்புள்ளதாக சென்னை வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. சென்னை நகரை பொறுத்தவரை ஒரு சில இடங்களில் வானம் மேகமூட்டத்துடன் காணப்படும் என்றும் அதிகபட்ச வெப்பநிலை முப்பத்தி ஆறு டிகிரி செல்சியஸாகவும் குறைந்தபட்சம் இருபத்தி ஒன்பது டிகிரி செல்சியஸாகவும் இருக்கக்கூடும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். இலங்கையில் ஆறு இடங்களில் தொடர் குண்டுவெடிப்பு, நூற்று அறுபது பேர் பலி, நானூறு பேர் படுகாயம். பொதுமக்கள் பீதியடைய வேண்டாம் என அந்நாட்டு அதிபர் சிறிசேனா வேண்டுகோள். இலங்கை குண்டுவெடிப்பு, குடியரசுத் தலைவர் பிரதமர் கண்டனம். நாடாளுமன்ற மக்களவைக்கு மூன்றாம் கட்ட தேர்தல் இன்று மாலையுடன் பிரச்சாரம் நிறைவடைகிறது. இயேசுபிரான் உயிர் தெழுந்த ஈஸ்டர் திருநாள் இன்று கொண்டாடப்படுகிறது. தலைவர்கள் வாழ்த்து. இந்திய விமானி அபிநந்தன் விவகாரம், பாகிஸ்தானை கடுமையாக எச்சரித்ததாக பிரதமர் மோடி தகவல். மதுரை வாக்கு எண்ணும் மையத்தில் பெண் அதிகாரி நுழைந்த விவகாரம், தலைமை தேர்தல் அதிகாரியிடம் திமுக கூட்டணியினர் புகார். ஐபிஎல் கிரிக்கெட் போட்டி இன்றிரவு நடைபெறும் ஆட்டத்தில் பெங்களூரை எதிர்கொள்கிறது சென்னை அணி. பொதிகை செய்திகளை யூடியூபில் தமிழ் நியூஸ் தூர்தர்ஷன் என்ற சேனலிலும் ட்விட்டரில் Tamil news Doordarshan at D D news Chennai என்ற பக்கத்திலும் காணலாம். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவு பெற்றது. மீண்டும் செய்திகள் மாலை ஆறு மணிக்கு. வணக்கம்.